தோழர் வணக்கம். தோழர்
ஆ வணக்கம் வணக்கம்.
என்னங்க என்ன அப்படியே என்ன ஸ்டாலின் சார் என்ன மிரட்டி பாக்குறீங்களா? ஆ
என்ன மதியான பிரச்சாரத்தை பார்த்துட்டு பேசுறீங்களா? உல்டாவா?
ஆமாங்க பார்த்தேங்க. அந்த ஒரு வைப்பு அந்த ஒரு வைப்பு வந்துருச்சுங்க.
தெரியுதுல வைபு, நாகப்பட்டினத்துல போட்ட வைப்பு இங்க மதுரையில வெடிக்குது.
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா நம்ம இன்னைக்கு வீடியோ போட்டாகணும், விஜய் என்னென்ன பேசினாரா அப்படின்றத நம்ம டீகோடிங் பண்ணி ஆகணும்.
ஆமா.
ஸோ அதுக்காகவே மத்தியானம் என்ன பிரச்சாரம் பண்றாரு அப்படின்ற மாதிரி உட்காந்து பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா, ஸ்டாலின் சார்னு சொன்னோடனே நான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சார் சொல்றேன்னு நினைச்சுக்கிறாதீங்க. தலைமை பேரு ஸ்டாலின் தான், உண்மையான பேரு தெரிஞ்சுக்கிட்டுங்க சரியா? சரி. சோ விஜய் அவர்கள் இன்றைய தினத்துல வழக்கம் போல அந்த சனிக்கிழமை பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, சனிக்கிழமை பிரச்சாரத்தை மேற்கொண்டதுனால ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் இங்க இருக்கிற இணையதளவாசிகளுக்கு கண்டென்ட் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு.
ம் ஆமா, இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா டிஆர்பி வச்சு தான் நிறைய பேத்துக்கு பிழைப்புகள் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம்
அதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய தீனி போடக்கூடிய ஒரு தலைவரா தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் இருக்கார் என்பது உண்மை.
ம்
அதை யாராலும் மறுக்க முடியாது.
தீனி என்பதனை விட மக்கள் மத்தியில ஒரு விவாதத்தை ஏற்படுத்துவதற்கு இது வந்து ஒரு டூல் கிட்டா இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சரிங்களா?
ஆமா, டூல் கிட்டாவும் இருக்கு. ரெண்டாவது வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக இருந்து செயல்படுகிறார் என்பது வரவேற்கத்தக்க ஒரு விடயம்.
ஆஹ் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தலைவா.
ஆமா,
எதிர்கட்சி வேலையை இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்ப்பதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா கேள்வியும் கேட்டுருந்தார் அப்படின்னா இந்நேரம் வந்து விஜய் அவருடைய என்ட்ரியே தேவைப்பட்டிருக்காது, கரெக்டுங்களா?
தேவைப்பட்டிருக்காது.
சோ அந்த வகையில விஜய் அவர்கள் இன்றைய தினத்துல பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கின்றார். விவாதிப்பதற்கு எக்கச்சக்க விஷயம் இருக்குங்க, எக்கச்சக்க விஷயம் இருக்குது. தலைமை உள்ள ஆபீஸ்ல என்ட்ராக முன்னாடி நான் நிறைய நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், இதெல்லாம் நீ பேச போறோம்டா அப்படின்ற மாதிரி. சோ அதனால விஜய் அவருடைய பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எவ்வாறு இருந்து கொண்டிருக்கின்றது, மேலும் விஜய் அவருடைய பிரச்சாரத்துல நாம விவாதம் பண்ண வேண்டிய விடயங்கள் என்ன இருக்கு அப்படின்றதையும் இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்தோம்னா. நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். என் பேர் ilamperuvazhuthi, அவர் பேர் ஸ்டாலின். ஆமா சொல்லிடுவாங்க, நான் நக்கலடிக்க நினைச்சுக்கிடுவாங்க.
சரி சரி.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், முதல்ல நம்மளுடைய நோக்கத்தை நம்ம பதிவு பண்ணிடுவோம். விஜய் அவர்கள் ஆளுகின்ற அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறார். அந்த கேள்விகள்ல அறம் இருந்துச்சு அப்படின்னா, மக்களுக்கு தேவைப்பட்டால் அப்படின்னா நாம எந்த விதமான சமரசங்களும் இன்றி விவாதம் பண்ணியே தீர்வோம் சரிங்களா?
ம்
அதை நம்ம பதிவு பண்ணிடுவோம். சரி, இப்ப விஜய் அவர்கள் இந்த பிரச்சாரத்துல ஒரு சில பட்டியல்லாம் வெளியிட்டு இருக்காரு. இந்த பட்டியலை வெளியிட்டு இதனை வைத்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை நோக்கி கேள்விகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. சோ அந்த கேள்விகள் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் டீகோடிங் பண்ணிடுவோம். முதல்ல இந்த பிரச்சாரத்துல விஜய் அவர்கள் வந்து டைரக்ட் அட்டாக் வந்து சிஎம் வந்து பண்ணியிருக்கிறாரு.
அதை இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆமா, டைரக்ட் அட்டாக், அதாவது மிரட்டி பாக்குறீங்களா ஸ்டாலின் சார் அப்படின்ற மாதிரி இந்த வார்த்தையை விட்டுருக்காரு. சோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த வார்த்தைய?
அதாவது வந்து பார்த்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அதாவது வந்து மோஸ்ட் சோசியல் மீடியா ஊடகங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா அதாவது வந்து நரேட்டிவ் செட் பண்றோம் அப்படின்ற பேர்ல வந்து விஜய் விசஸ் சீமான் அப்படின்ட்டு கொண்டு போக பார்த்தாங்க.
ம் ம் ஆமா,
ஆனா வந்து விஜயோடைய பிரச்சாரம் என்ன மாறி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டிஎம்கே விஸ் டிவிகே அப்படின்ற விஷயத்த அவர் கான்பிடண்டா கொண்டு போயிட்டார், கொண்டு உறுதிப்படுத்திட்டாரு.
மறுபடியும் உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. ம்
இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா அந்த விவாதத்தை உடச்சிட்டாப்ல, நரேட்டிவ் செக் பண்ண ஒட்டுமொத்த நரேட்டிவ் உடைச்சிட்டு இன்னைக்கு வந்து சிஎம் சார் ஒவ்வொரு மக்கள் சந்திப்புலையும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றம் விஜய்க்கு வந்து கொண்டிருக்கிறது.
ம் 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 கண்டிப்பா கண்டிப்பா. விஜயை வந்து சீமானு சீமானவர்களுக்கு பதில் சொல்வதிலேயே தேக்கமடைய வைப்பதற்காக ஒரு திட்டங்கள் தீட்டினாங்க.
அது இல்லை ஆஹ்
ஆனா அது எல்லாத்தையுமே விஜய் அவர்கள் முறியடித்து இருக்கின்றார் அப்படின்ற மாதிரிதான் பார்க்க முடியும்.
விஜய் பக்கத்தே திரும்ப கூட கிடையாது, திரும்ப இல்லை.
சீமான் பக்கமே திரும்பல.
அவர் வந்து தலைவர், அவர் வேற லெவல்ல இருக்காரு.
ம் ம் ம்.
அவர் எப்படி திரும்புவாரு? மக்கள் செல்வா கூட இருக்காரு தலைவர். ஒன்றரை கோடி உறுப்பினர் சும்மா இல்ல.
ஆமா
தமிழக வெற்றி கழகத்துல ஒன்றரை கோடி உறுப்பினர் வந்து ஆன்லைன்ல ஓட்டு போடக்கூடிய அவர்கள் சேர்ந்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா. ஆமா
அப்படி இருக்கும்போது வந்து அவர் போவாரா? அவர் கரெக்டா வந்து நமக்கு எதிரி யாரு?
ம் அப்படின்றத பின் பண்ணிட்டாரு.
டிஎம்கே. சென்ட்ரல் எதிரி யாரு? பிஜேபி. ஆஹ்
ஓகே, இதுல குறிப்பா மீனவ மக்கள் என்று சொன்ன உடனே எனக்கு இன்னொரு விடயம் ஞாபகத்துக்கு வருது. அதாவது விஜய் அவர்கள் இன்னைக்கு பிரச்சாரத்தை பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல இந்த ஒரு விடயத்துக்கு எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவராச்சும் கேர் எடுத்திருப்பாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
ஆனா அப்படிப்பட்ட ஒரு விடயத்தை இன்னைக்கு விஜய் அவர்கள் பதிவு பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது அலையாத்தி காடுகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த காடுகளை பாதுகாப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் எடுத்த முயற்சி என்னன்னு கேட்டிருக்காரு. அலையாத்தி காடுகள், இந்த இந்த அலையாத்தி காடுகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பர்டிகுலர் விடயம் விவாதிக்கப்பட வேண்டிய விடயம்.
சரியான கேள்வி.
ஒவ்வொரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களும் விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விடயம் அலையாத்தி காடுகள்.
ஆமா.
இது நமக்கும் இந்த அலையாத்தி காடுகள் கூட ஒரு தொடர்பு இருக்குது. ஏன்னா நாம ரெண்டு நாளா ரெண்டு தடவை மீனவ மக்களுடைய பிரச்சனையை கவர் பண்ணிருக்கோம்ல.
அப்படிங்களா? ஆமா
அலையாத்தி காடுகள்லாம் என்னன்னா ஒண்ணு கிடையாது. அதாவது கடற்க கடற்கரை ஓரங்கள்ல இருக்கிற காடுகள்.
ஆமா
அந்த காடுகள் என்னன்னா கடல் அரிப்புகளை வந்து தடுக்கும், கடல் அரிப்புகளை தடுக்கும், மண் அரிப்புகளை தடுக்கும்.
ஆமா.
சுனாமி போன்ற பெரிய பெரிய அலைகள் வருகின்ற பொழுது இந்த அலையாத்தி காடுகள் என்ன பண்ணும்னா அந்த அலைகளை தடுத்து நிறுத்தும். அதனால மீனவ கிராமங்கள் பாதுகாக்கப்படும். சோ இதுதான் அலையாத்தி காடுகள்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ரிசோர்ஸ் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஒரு இதே இருக்கு, பேரிடர் மேலாண்மை.
உம்
ஆனா அதை வந்து பார்த்தோம்னா அது இயங்குதான்றது சந்தேகமா இருக்கு.
ஆஹ் அதத்தான் அலையாத்தி காடுகளை பத்தி எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே பேசுனது கிடையாது.
ஆமா, அதுல குறிப்பா வந்து முகத்துவாரங்கள்ல வந்து பார்த்தோம்னா மாங்க்ரோஸ் போன்ற மரக்கன்றுகளை நட வேண்டும் என்பதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு, இதே இருக்கு.
ரொம்ப ரொம்ப முக்கியமான விடயம்.
இந்த கடலோர மாவட்டங்கள்ல நடணும் அப்படின்றது, அலையாத்து கடலை பாதுகாக்கிறதுக்கு, மீன் அந்த மண்ணரிப்பை தடுப்பதற்கு.
உம்
அப்படி அந்த மாங்க்ரோஸ் கன்றுகளை வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு வந்து கடலோரங்கள்ல நட்டிருக்காங்க, அதை வந்து பாதுகாப்பா வச்சிருக்காங்களா அப்படின்றது தெரியல.
அது கண்டிப்பா இது பெரிய விவாதம் உட்படுத்தப்பட வேண்டியது.
ஆமா,
இந்த நீங்க சொன்ன மாதிரி அந்த அலையாத்தி காடுகளை பாதுகாப்பதற்கும் நீங்க சொன்ன அந்த மரத்தினுடைய பேர் என்ன, அந்த மரம்.
மாங்க்ரோஸ் அப்படின்ற ஒரு மரம் கன்றுகள்
சோ அந்த மரங்கள் நடுவதற்கு ஏதாவது டெண்டர்கள் விடப்பட்டுள்ளதா, நிதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதா, அந்த நிதிகள் சரிவர செயல்பட்டிருக்கின்றதா, முறையாக பயன்படுத்தப்பட்டிருக்கின்றதா, இது எல்லாமே ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விடயம். ஸோ இந்த அலையாத்தி காடுகள்ன்ற ஒரு விடயத்தை விஜய் அவர்கள் கையில் எடுப்பாரு அப்படின்னு சொல்லி சத்தியமா இங்க இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சிகளுமே எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள்.
சாதாரண விடயம்.
நாம அந்த புன்னக்காயல் கிராமத்துக்கு போனோம்ல தோழர் போன வாரம்.
ஆமா ஆமா
அப்ப அந்த அந்த முகத்துவாரம் பக்கத்துல நின்று பேசுனீங்க பாத்தீங்களான்னு, எனக்கு பின்னாடி பேக்ரவுண்ட் இருந்துச்சு பாருங்க.
ஆமா ஆமா.
அலையாத்தி காடுகள், அலையாத்தி காடுகள்.
அதான் அதான்
அதே மாதிரி வந்து நீங்க சொன்ன அந்த மரக்கன்றுகள், சரிங்களா?
மரக்கன்றுகள்.
சோ இந்த விடயத்தை விஜய் அவர் கையில் எடுத்திருக்கின்றார். சோ இது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு விவாத பொருளாக மாற்றி இருக்கின்றார்.
அதுலயே இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருந்தேன், நாகப்பட்டினத்துல நாகப்பட்டினம் பகுதியிலே காவேரி ஆறு ஓடுகிறது, இந்த மக்களுக்கு குடிக்கிற தண்ணி கொண்டு வந்தீங்களா, தண்ணி திட்டத்தை கொண்டு வந்தீங்களான்னு கேட்டாரு.
ம் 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 ஆஹ்
ஆனா புன்னகைக்கால் மீனவர்களுக்கு தண்ணியே இல்லை,
அது தூத்துக்குடி போறப்ப நம்ம விஜய்க்கே டேக் பண்ணி ஞாபகப்படுத்திடுவோம்.
ஞாபகப்படுத்திட்டான். ஆனா அன்னைக்கு அதே சம்பவம் வந்து மீனவர்கள் பகுதியில வந்து வாழக்கூடிய பகுதியில வந்து காவிரி டெல்டா பகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி தாமிரபரணி ஆத்து டெல்டா பகுதியா இருக்கட்டும், மீனவ கிராமங்களுக்கு தண்ணி வந்து சரிவர போய் சேரவில்லை.
கண்டிப்பா. ம் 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 ம்
இதை வந்து இன்னைக்கு விஜய் வந்து மீனவர்களுக்காக இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு என்பது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்.
கண்டிப்பா பாராட்டப்பட வேண்டிய விடயம். இதற்கு அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கடமையும் கூட இருக்கின்றது.
இன்னொரு கேள்வியை கேட்டார்.
சோ அடுத்து இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் வந்து இருக்குது. அதாவது நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த வெளிநாடுகளுக்கு பயணம் போனார் இல்லையா, அந்த பயணம் சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்கிறாரு.
ஆஹா,
குறிப்பா குறிப்பா சில நாட்களுக்கு முன்பா நம்ம வீடியோ பேசணும். அந்த வீடியோ நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, எதிர்காலத்துல இந்த வெளிநாட்டு பயணம் சம்பந்தமாக விஜய் அவர்கள் வெள்ளை அறிக்கை கேட்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குன்னு பதிவு பண்ணோம். ஞாபகம் இருக்கா?
அவர் பார்த்தா இப்பயே கேட்டாரு,
இப்ப வெள்ளை அறிக்கை வந்து கேட்டிருக்காரு. சோ அதற்கு வந்து தொழில் வளத்துறை அமைச்சர் ஆஹ் இவர் நினைக்கிறேன், யாரு, டிஆர்பி ராஜாவா? சோ அவர்கள்ட்ட பேட்டி கேட்டதுக்கு விஜய் அவர்களை ரொம்ப உரிமையில தரக்குருவா வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் கேட்டிருக்காங்க. சோ இது சமூக வலைத்தளங்கள ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இருந்தாலும் விஜய் அவர்கள் கொளுத்தி போட்டுள்ளார்.
நீங்க முதலீடு
வெளிநாட்டு பயணம் சம்பந்தமாக உங்களுடைய வெள்ளை அறிக்கை என்ன அப்படின்றத கொளுத்தி போட்டிருக்கிறார்.
கொளுத்தி சூப்பரா திமுக கேள்வி கேட்டார். எப்படி தெரியுமா கேட்டிருக்காரு அந்த கேள்விய?
ஆஹ் உம்
நீங்க வெளிநாட்டுல போய் முதலீடை நாங்கள் ஈர்த்து வருகிறோம், இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி என்று சொல்கிறீர்கள்.
உம்
நீங்க ஒருவேளை முதலீடை அங்கிருந்து பெற்று வருகிறீர்களா, இல்ல குடும்பத்தின் மூலமாக அங்க போய் முதலீடு செய்கிறீர்களா என்கின்ற கேள்வியை தூக்கி டம்முன்னு வச்சிருக்காரு தலைவா.
ஆமா, கண்டிப்பா. இந்த கேள்வி ஏன் வருது? இந்த கேள்வி ஏன் வருது அப்படின்னா, இவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்காதனாலதான் வருது.
ஆமா,
கொளுத்தி போட்டாரு விஜய், கொளுத்தி போட்டாருன்னு சொன்னோம் இல்லையா, நாமளும் கொஞ்சம் சேர்த்து கொளுத்தி போடலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதாவது ஆஹ் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் போன பயணங்கள் இருக்கு இல்லையா, அந்த பயணத்தினுடைய ஒரு பட்டியல், எவ்வளவு முதலீடு இருத்தாங்கன்னு சொன்னாங்க, எவ்வளவு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா இருக்கும்.
ம்
அதை லைட்டா நம்ம நேயர்கள் வாசிச்சு காட்டுவோம், சரிங்களா? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல லூலு நிறுவனம் மூலமாக மூவாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு ஈர்த்துள்ளோம்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொன்னார். அதே மாதிரி நோடில் ஸ்டீல்ஸ் என்று சொல்லப்படுகிற நிறுவனம் அதன் மூலமாக ஆயிரம் கோடி. அடுத்து ஒயிட் ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம் அதன் மூலமாக ஆஹ் அதன் மூலமாக ஐநூறு கோடி, மொத்தமாக ஆறாயிரத்தி நூறு கோடி முதலீடாக ஈர்த்துள்ளோம் சொல்லி நம்ம மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பதிவு செய்தார். அதன் மூலமாக வேலை வாய்ப்புகள் பதினைந்தாயிரம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் சொன்னாரு. ஆனா எத்தனை நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைத்தது அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் எந்த விதமான டேட்டாக்களும் இல்லை இல்லை.
வெள்ளை அறிக்கை இல்லை.
அதைத்தான் விஜய் இன்னைக்கு கேட்கிறாரு.
அதே மாதிரி
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிங்கப்பூர் மற்றும் ஜப்பான்ல என்ன பண்றாருன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பயணம் போறாரு. அங்க ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி முதலீடை ஈர்த்ததாக சொன்னாரு.
ம்
ஆனா அதே மாதிரி ரெண்டாயிரம் நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொன்னாரு. ஆனா வேலை வாய்ப்புகள் கிடைத்ததா கிடைக்கலையா? ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி நம்ம தமிழ்நாட்டில் முதலீடுகள் செய்தார்களா செய்யவில்லையா என்ற எந்த விதமான தரவுகளும் இல்லை.
தரவில்லை.
அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் அதுல வந்து ஸ்பெயின் நாட்டுல வந்து ஹபக் லாய்டு என்று சொல்லப்படுகின்ற ஒரு நிறுவனம் அதுல ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி முதலீடு ஈர்த்ததாக சொன்னாரு. எடிபன் நிறுவனம் அதுல ஐயாயிரத்தி ஐநூத்தி நாற்பது கோடி முதலீடு ஈர்த்ததாக சொன்னாரு. அடுத்து ரோக்கா நிறுவனம் அதுல நானூறு கோடி முதலீடு ஈர்த்ததாக சொன்னாரு. மொத்தமாக மூவாயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி. அதே மாதிரி அமெரிக்கால ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினாறு கோடி முதலீடு ஈர்த்ததாக சொன்னாரு. இதன் மூலமாக மொத்தமாக வேலை வாய்ப்புகள் பதினோராயிரத்தி ஐநூத்தி பதினாறு நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு சொன்னாரு.
ஏன் தலைவா?
ஆனா இது சம்பந்தமாக எந்த விதமான தரவுகளும் இல்லை, வெள்ளை அறிக்கையும் இல்லை.
தலைவா விஜய் வந்து மைக்கில் தான் பேசிட்டு போனாரு.
உம்
என்ன பேசினாரு? ஏதாவது முதலீடு நீங்க செஞ்சீங்களா ஈர்த்தீங்கன்னு சொல்றீங்கன்னு சொன்னாரு.
உம்
இவ்வளவு டேட்டா புள்ளிவரமா எந்தெந்த நாட்டுல எந்தெந்த வருஷத்துல வந்து முதலீடு ஈர்த்தாருன்றதை கேட்டுட்டு அவர் கேட்கவே இல்லை தலைவா.
ஏங்க
விஜய் கேட்க வேண்டிய கேள்வி நீங்க டமார்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க.
நாம அதுக்கு தானங்க இருக்கிறோம். நாம அது தலைவா இங்க இருங்க, ஒரு ஒரு காட்டை வந்து எரிப்பதற்கு இல்லாட்டி ஒரு ஒரு மக்களுக்கு வெளிச்சம் பாய்ச்சுவதற்கு, ஒரு தீப்பந்தத்துல வெளிச்சம் பாய்ச்சுவதற்கு சிறு கங்கு தானங்க, சின்ன ஒரு தீ கங்கு தானங்க, இல்ல சின்ன ஒரு தீக்குச்சியுடைய அளவு சைஸா இருக்கிற அந்த இதானங்க.
ஆமா சரி, அவர் கொளுத்து போட்டாருன்னா நீங்க பத்த வச்சு விடுறீங்க. அப்ப
ஆஹ் பத்த வச்சுடுவோம். மக்கள் மத்தியில விவாதங்கள் எழும்பட்டும், வேலை வாய்ப்புகள் எத்தனை நபருக்கு கிடைச்சுன்னு சொல்லி ஒரு விவாதங்கள் எழும்பட்டும், நல்லா தானங்க, தப்பா எதுவும் இல்லையே.
ஓ நல்லதும் செய்றீங்க. இல்ல இல்ல நல்லதும் செய்றீங்க. நல்லா செய்யுங்க, நல்லா செய்யுங்க தலைவா.
மக்கள், அதாவது நம்ம மக்களுடைய பிரதிநிதி தலைவா, நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தோம்னா விஜய்கிட்ட இருக்கிற ஒரு மேன் பவர்.
ஆஹ்
அந்த மேன் பவர் மூலமா அதிகார வர்க்கங்கள் நோக்கி நம்ம கேள்விகளை தூக்கி முன்னாடி வைப்போம்.
அதான் யூஸ் பண்றோம். அதுல முக்கியமான ஒரு மேன் பவர்ல இருந்து இன்னைக்கு ஒன்றரை கோடி தமிழர்கள் விஜய் நம்பி இன்னைக்கு அதுல உறுப்பினரா இருக்கிறாங்க.
இல்ல? ம் ம்
ஒன்றரை கோடி மக்களின் சார்பாக, அதாவது அந்த தாவ தமிழக வெற்றி கழகத்துடைய அந்த கட்சியின் சார்பாக வந்து இன்னைக்கு விஜய் ஒரு விஷயத்தை முன்வைத்தார்.
ம் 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 ம்
ஈழத்தமிழர்கள், நம்முடைய தொப்புள் கொடி உறவான ஈழத்தமிழர்களை வந்து நம்ம பாதுகாக்கணும்.
சீமானுடைய சோழியை முடிச்சிட்டாரு. ஆ
ஏன்னா பாதுகாக்கணும் அப்படின்றத வந்து சில பேர் வந்து அதவே அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. வீடியோ எடுத்து போட்டு இவர் அப்ப கையெழுத்து போடல, இப்ப இது செய்யல அப்படின்றாங்க.
ம் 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 ம்
இன்னைக்கு ஒன்றரை கோடி மக்களுடைய தலைவர் வந்து அதை பேசுறாருல, இன்னைக்கு அதை பாசிட்டிவா பண்றாருல, அதை நம்ம வரவேற்கணும்.
பேசுறாருல. ம் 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 யூட்டிலைஸ் பண்ணணும், யூட்டிலைஸ் பண்ணணும்.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இது ஈழத்தமிழர்களுக்கு பாதுகாப்பு. அதை விமர்சனம் பண்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் பகுத்தறிவு அவர்களுக்கு இல்லை.
இந்த இடத்துல நான் இன்னொரு விடயத்தை பதிவு பண்றேன்.
ம்
ஒரு இரண்டு வருடம் நினைக்கிறேன், அப்ப விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அமெரிக்காவுக்கு போனாரு.
ம்
அப்ப அமெரிக்கால வந்து ஒரு ஈழத் தமிழர் என்ன கேள்வி கேட்கிறா அப்படின்னா, அச ஈழத் தமிழராக நாங்க எந்த கட்சி ஆதரிக்கணும்னு கேட்கிறாங்க.
ம்
நாங்க காங்கிரஸ் ஆதரிக்கணுமா, பாஜக ஆதரிக்கணுமா, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. அதுக்கு அண்ணன் திருமாவளவன் சூப்பரான பதில சொன்னாரு.
ம்
நீங்க அனைத்து கட்சிகளையுமே ஆதரிக்கணும்னாரு.
நீங்க அனைத்து கட்சிகளையுமே ஆதரிக்கணும். ஏன்னா இது வந்து நாடு விட்டு நாடு பிரச்சனை.
ம்
அப்ப நீங்க இலங்கை அதிபர்கிட்ட நீங்க பேசுவதாக பேசுவதாக இருந்தா, இலங்கை அதிபர்கிட்ட நீங்க கச்சத்தீவு சம்பந்தமாக பேசுவதாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து வேற எந்த ஒரு தனி நாடு சம்பந்தமாக பேசுவதாக இருந்தாலும் சரி, நீங்க இந்திய நாட்டை தான் நம்பி இருக்க வேண்டிய சூழல் இருக்குது.
ம்
அதனால நீங்க காங்கிரஸையும் ஆதரிக்கணும், பிஜேபியும் ஆதரிக்கணும். ஒரு மெஜாரிட்டியின் அடிப்படையில, நாடு என்ற அடிப்படையில நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆதரிக்க தான் செய்யணும். இதுல கட்சி பாரபட்சம் இருக்கக்கூடாதுன்னாரு.
ஓ
நீங்க சொன்னோன்னே எனக்கு அதான் தோணுச்சு.
இப்ப அப்ப நீங்க
ஈழத்தமிழர் சம்பந்தமான விஷயமா பேசுறதா இருந்தா நீ விஜய் நீங்க ஆதரிச்சு தானே ஆகணும். இந்த விஷயத்துல அந்த மேன் பவரை யூஸ் பண்ணி தானே ஆகணும்.
அது ஈழத்தமிழரா ஏறக்குறைய ஒன்றரை கோடி உறுப்பினர்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்காக ஒரு குரல் எழுப்புகிறார் என்றால் அந்த குரலை வந்து விடுதலை சிறுத்தைகள் ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது, கம்யூனிஸ்ட் கட்சியில் ஆதரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இங்க இருக்கக்கூடிய பிஜேபியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இதுல வந்து பார்த்தோம்னா எந்த
நாடு விட்டு நாடு இருக்கிற இஷ்யூவை எல்லாருமே ஆதரிச்சு தான் ஆகணும்.
ஆமா இதை வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்சியும் விஜய் பேசியதை இந்த விஷயத்தை வரவேற்கணும். இதை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கிரிட்டிசைஸ் பண்றான் அப்படின்னு பார்த்தோம்னா அவனுக்கு அந்த அளவுக்கு பகுத்தறிவு இல்லை, சிந்தனை இல்லைன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
கண்டிப்பா நம்ம அப்படிதான் புரிந்து கொள்ள முடியும். சோ இந்த மாதிரி இன்னைக்கு விஜய் அவர்கள் பேசிய பிரச்சாரங்கள்ல நிறைய பேசியிருக்காரு.
ம்
பட் இருந்தாலும் நாம பின் பாயிண்ட் பண்ணி எடுத்த விடயங்கள் என்பது இதுதான்.
அவ்வளோ.
இதுதான் வந்து டீகோடிங் பண்ண வேண்டிய விடயம். மற்றபடி ராவா வழக்கமா எல்லா கட்சியிலும் விமர்சனம் பண்ணுவாங்க இல்லையா, சாலை வசதி சரியில்லை, இதெல்லாம் வந்து அஸ் யூஷுவல் அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அது அங்கங்க லோக்கல்ல இருக்கிற எம்எல்ஏக்கள், அந்த பகுதியினுடைய எம்பிக்கள் சரி செய்ய வேண்டிய ஒரு விடயங்கள், சரிங்களா?
ம்.
ஆனா ஒரு தமிழ்நாடு லெவல்ல ஒரு பிரச்சனையாக பிரதிபலித்த விடயங்கள் என்னன்னா இப்ப நாம பேசின விடயங்கள் தான். இந்த விடயங்கள்னா இதை தான் நம்ம டீகோடிங் பண்ணணும் அப்படின்ற காரணத்துக்காக இவ்வளவு டேட்டாக்கள் எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இந்த வாரம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் விஜய் கட்சி விஜய் அவர்கள் கேட்ட கேள்வி எல்லாருக்குமே பதில் சொல்வதற்காக தயாராகி கொள்ளுங்கள், தயாராகி கொள்ளுங்கள். அடுத்த வாரம் சனிக்கிழமை வரைக்கும் கொஞ்சம் விவாதம் பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்த சனிக்கிழமை ரெனியூல் பண்ணிடுவோம் மறுபடியும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.